இன்னைக்கு வந்து எட்டு லட்ச ரூபா ஒருத்தர் சம்பளம் வாங்குறாரு அப்படின்னா அவர் வந்து ஜீரோ டாக்ஸ், எந்த டாக்ஸுமே கட்ட வேணாம். பணவீக்கத்தை இந்த அரசு கட்டுப்படுத்தியது போல் இதற்கு முன் இருந்த பொருளாதார மேதை மன்மோகன் சிங் அரசு வந்து கட்டுப்படுத்தல நம்ம சொல்லலாம். அவர்களுடைய ஆவரேஜ் இன்ஃபிளேஷன் எட்டு பர்சன்ட் பக்கமா இருக்கு. நம்முடைய ஆவரேஜ் இன்ஃபிளேஷன் வந்து அஞ்சு பர்சன்ட்டுக்கு கீழே.
India's number one A I empowered institution, J K K N.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
J K K N Institution, Kumarapalayam.
வர இருபத்தி மூணாம் தேதி மத்திய பட்ஜெட் வந்து தாக்கல் செய்யறாங்க நம்ம நாடாளுமன்றத்துல. புதிய மோடி அரசு புதிதா இந்த இந்த தடவை ஆட்சி அமைச்சு முதல் பட்ஜெட்டை வந்து அவங்க இந்த வாட்டி வந்து சமர்ப்பிக்க போறாங்க நாட்டு மக்களுக்காக. இது வரைக்கும் பெரும் முதலாளிகளுக்கும் கார்பரேட்டுகளுக்கும் அதை தாண்டி அடித்தட்டு மக்களை, ஏழை மக்களை மட்டுமே அஹ், குறிவைத்து பட்ஜெட் தாக்கல் தாக்கல் செய்யப்பட்டது அப்படின்ற மாதிரி அஹ், பரவலான பேச்சுக்கள் இருக்கு. இந்த தடவை மிடில் கிளாஸோட எதிர்பார்ப்புகள் நமக்கு சாதகமா ஏதாவது இந்த பட்ஜெட்ல நம்மளுக்கு அறிவிக்க மாட்டாங்களா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு. நான் உண்மையாவே இந்த நாட்டு மக்கள் middle class, upper middle class, lower middle கிளாஸ்லாம் என்ன எதிர்பார்க்கலாம் பட்ஜெட்ல?
இப்போ வந்து நமக்கு இந்த, இந்த, இந்த கருத்துகளே தவறு. இந்த அரசு வந்து கார்பரேட்டுக்கு வந்து ஆதரவா பண்ணாங்க, ஏழை மக்களுக்கு வந்து நிறைய நேரடியா வந்து வங்கி கணக்குல செலுத்தினாங்க, மிடில் கிளாஸை வந்து கவனிக்கல அப்படின்னு கருத்தியல தவறு. ஏன் அப்படி சொல்றேன்னா, நமக்கு வந்து இந்த அரசு ஆட்சிக்கு வரும்பொழுது ரெண்டாயிரத்தி பதினாலுல அந்த income tax, tax free amount exemption பார்த்தோம்னா ரெண்டரை லட்சம் தான் இருந்தது. இன்னைக்கு அதுவே ஏழு லட்சம் வரைக்கும் அதிகப்படுத்திருக்காங்க. இப்போ மூணு இரண்டு மடங்கு வந்து முன்னாடி இருந்த அந்த லிமிட்டை விட இன்னைக்கு வந்து அதிகப்படுத்திருக்காங்க. ஸோ அப்போ அதனால் பயன்பெற போது யாரும் வேலைக்கு போறவங்க தானே. இன்னைக்கு வந்து எட்டு லட்ச ரூபா ஒருத்தர் சம்பளம் வாங்குறாரு அப்படின்னா அவர் வந்து ஜீரோ டாக்ஸ், எந்த டாக்ஸுமே கட்ட வேணாம். இப்போ வந்து இந்த இன்கம் டாக்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையா இன்னைக்கு வந்து டாக்ஸ் வந்து கால்குலேட் பண்றாங்க. ஒன்று வந்து ஓல்டு ரெஜிம், ரெண்டாவது நியூ ரெஜிம். ஓல்டு ரெஜிம் நீங்க போறப்ப தான் நீங்க வந்து வீட்டு லோன் வாங்கியிருக்கீங்க, நீங்க வந்து வேற ஆயுள் காப்பீடு வாங்கியிருக்கீங்க, மருத்துவ காப்பீடு வாங்கி எல்லாமே என்னென்ன நீங்க செலவு பண்றீங்களோ அதன் அடிப்படையில் வரி விலக்கு அளிக்கப்படுகிறது. இதே வந்து நீங்க நியூ ரெஜிம்ல போனீங்கன்னா ஒட்டுமொத்தமாக இந்த ஏழரை லட்சமா நீ எந்த கணக்கும் கொடுக்க வேணாம், எந்த முதலீட்டுக்கான ஆதாரம் கொடுக்க வேணாம், அது மொத்தமாக டாக்ஸ் ஃப்ரீ ஆயிடும். இப்போ வந்து இரண்டு ஆப்ஷன்ஸ் இன்னைக்கு வந்து மக்கள் இருக்கு. வேலைக்கு போற மக்கள்கிட்ட ஏழு லட்சம், எட்டு லட்சம், பத்து லட்சம் சம்பளம், வருடம் பத்து லட்சம் வருமானம் உள்ள நபர்கள் வரை மிகப்பெரிய வந்து டாக்ஸ் பர்டனே கிடையாது. இது வந்து உங்களுக்கு வருடா வருடம் அந்த அமௌண்ட்டை அந்த இன்ஃபிளேஷனுக்கு ஏற்ற மாதிரி அதிகரிச்சுட்டு தான் போறோம். இந்த வருஷம் மேபி எட்டு லட்சம் ஆகலாம், இல்லை ஏழரை லட்சம் ஆகலாம். அது வந்து வருடா வருடம் அந்த இன்ஃப்ளேஷனை பொறுத்த வரைக்கும் அதே வாழ்க்கை தரம் வாழ்வதற்கு என்ன செலவாகுது அப்படிங்கிறத கணக்கீடு பண்ணி அந்த டாக்ஸ் வரி விலக்கு கொடுத்துட்டு தான் வர்றாங்க. இது வந்து மிடில் கிளாஸுக்கு வந்து மிகப்பெரிய உட உடனடியாக மாற்றம் இல்ல இல்லாட்ட கூட ஒரு ஒரு பட்ஜெட்லையும் சிறிது சிறிதாக மாற்றங்கள் கொடுத்து நிறைய வாய்ப்புகளை கொடுத்து நீங்க கொண்டு வராங்க. முன்னாடி பார்த்தோம்னா நீங்க வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் டாக்ஸ் சேவிங்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் இருக்கு. இன்னைக்கு வந்து நீ அப்படி கிடையாது. நீ முழுமையா நீங்க அம்மா நீங்க உன்னோட தொகையை எடுத்துட்டு நீங்க வந்து அதை வந்து முதலீடு பண்ணிக்கலாம். அப்போ வந்து நியூ ரெஜிம்ல வந்து உங்களுக்கு ரொம்ப நிறைய ஃபிளெக்சிபிலிட்டி, நிறைய வாய்ப்புகள் இருக்கு நீங்க முதலீடு பண்றது. அதே சமயம் கார்பரேட் நிறுவனங்களை பொறுத்தவரை இதற்கு முன்னிருந்த சூழ்நிலை நம்ம பார்க்கணும். இங்க வந்து எல்லா பிசினஸும் பண்ணுவாங்க. ஆனா அந்த கம்பெனி வெளிநாட்டுல போய் பதிவு பண்ணிடுவாங்க. பிளிப்கார்ட் போன்ற நிறுவனங்களே வந்து சிங்கப்பூர் அந்த மாதிரி வேற இடத்துக்கு போய் அங்க வந்து கம்பெனியை பதிவு பண்ணிட்டு மொத்த வருமானத்தையும் அங்க எடுத்துட்டு போய் அங்கிருந்து வந்து அவர்கள் லாபம் எங்க வந்து வருமான வரி குறைவா இருக்கோ அங்க வந்து வருமானத்தை காட்டுவாங்க. இந்தியாவில வந்து வருமானம் காட்டுறதை குறைச்சிருவாங்க. ஆனா அந்த நிலைமை வந்து அதன் தேவை அனைவரும் ஏற்றுக்கொண்டு தானே நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கார்பரேட் வரியை வந்து குறைச்சாங்க. குறைச்சாலுமே இன்றைய சூழ்நிலையில மத்த நாட்டை கம்பேர் பண்ண நம்ம அதிகமா தான் இருக்கும். அந்த வரி குறைப்பு என்பது நாட்டின் வளர்ச்சியை பெருக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் குறைச்சாங்க. அதே சமயம் வந்து நமக்கு வந்து அந்த அந்த வரி குறைப்பு நடந்த பிறகு கோவிட் கோவிடால பாதிக்கப்பட்டோம் ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு இந்த மூன்று ஆண்டுகளும் கார்பரேட் வரி வசூல் குறைவாக தான் இருந்துச்சுன்னா எல்லா கம்பெனியும் வந்து இயங்காமல் இருந்ததால் வருவாய் குறைவு, அதனால் வந்து வருமான வரியும் குறைவு. அதன் பிறகு இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி நாலு பார்த்தோம்னா வரி வசூல் கார்பரேட் நிறுவனங்கள வரி வசூல் அதிகமாயிருக்கு. அதே சமயம் வந்து பட்ஜெட்ல வந்து பட்ஜெட் மட்டும் இல்லாம பல்வேறு சட்டங்கள் கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு வந்து நீங்க வந்து இங்க கடன் வாங்கிட்டு வேற நாட்டுக்கு தப்பி ஓடிச்சு நீங்க தப்பிக்கவே முடியாது. உங்களுடைய சொத்துக்கள் இங்க இருக்கும் பொழுது அதை பறிமுதல் செய்வதற்கு பேங்க்ரப்சி கோடு கொண்டு வந்தாங்க. அதற்கு ஆதரவாக நிறைய முயற்சிகள் எடுத்ததால் இன்று வாரா கடன்கள்ல குறைஞ்சிருக்கு. இப்ப பொதுவா வைக்கிற குற்றச்சாட்டை விட நீங்க அந்த வாரா கடன் அதிகமானது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது காலகட்டத்துல வாரா கடன் அதிகமாச்சு. அதற்கான காரணம் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு முதல் பதினான்கு வரை கொடுத்த கடன்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அது வாரா கடனா மாறி பதினெட்டு தான் நம்ம பீக்குன்னு சொல்றோம். வாரா கடன் உச்சபட்சமா இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. அன்று முதல் இன்று வரை வங்கிகள் வந்து நீங்க சரியா இயங்குறாங்க. பொதுத்துறை வங்கிகள் பொதுத்துறை வங்கிகள் வந்து மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும் பொதுத்துறை வங்கிகள் வருடம் ஒரு லட்சம் கோடி லாபம் பண்றாங்க. எஸ்பிஐ எல்லாம் அன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவு லாபம் பண்ற நிறுவனமா மாறி இருக்கு. ஸோ கார்பரேட்டை பொறுத்தவரை கொஞ்சம் கொஞ்சமாக தொழில் வளர்ச்சியை பாதிக்காமல் அதே சமயம் வரி ஏய்ப்பே நீங்க பேச்சே கிடையாது.
டாக்ஸ் கம்ப்ளையன்ஸ், நீங்க வந்து ஜிஎஸ்டி வந்ததுக்கு பிறகு வரி ஏய்ப்பு யாராலும் பண்ண முடியாது. ஜிஎஸ்டி இவே போட்ட பிறகு இந்த வரி ஏய்ப்புங்கிற பேச்சே கிடையாது. எல்லாமே வந்து அனைத்து வகையிலும் வருடா வருடம் மக்களின் கருத்துக்களை கேட்டு அந்த கருத்துக்களை பிரதிபலிப்பதற்போல் ப்ரொக்ரெசிவ் பட்ஜெட்டா போயிட்டு இருக்காங்க. அதிரடியாக ஒரு பட்ஜெட்ல பெரிய மாற்றம் வராட்டிலும் ப்ரொக்ரெசிவா ஒரு ஒரு வருடம் அந்த வருடத்துக்கு தேவையான வளர்ச்சிக்கு தேவையான என்னென்ன நடவடிக்கை எடுக்கணுமோ, முடிவுகள் எடுக்கணுமோ அதை எடுத்துட்டு தான் போயிட்டு இருக்காங்க. அது வந்து பட்ஜெட் வந்து அனைவருக்கான பட்ஜெட். சப்கா சாத் சப்கா விகாஸ், அனைவருக்குமான வளர்ச்சி, அனைவருக்குமான அரசு, அந்த முடிவோடு தான் போயிட்டு கொண்டிருக்கிறார்கள் ஒழிய இந்த ஒரு நடுத்தர மக்களை மட்டும் விட்டு விட்டுட்டார்கள் அப்படின்னு சொல்றதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
இல்லை, இப்போ நம்ம கடந்த மாதத்தை கம்பேர் பண்றப்போ இன்ஃப்ளேஷன் ரேட் வந்து four point seven eight percentage to five point six seven percentage increase ஆயிருக்கு ரூரல் இன்ஃப்ளேஷன்ல. அர்பன் இன்ஃப்ளேஷன்லேயே one to one point five percentage வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. வேலை வாய்ப்பு இன்மை வந்து கொஞ்சம் ஒரு கணிசமான பர்சன்டேஜ்ல அதிகமாகிட்டே தான் இருக்கு. இப்போ இதை கண்ட்ரோல் பண்றதுக்கான முன்னெடுப்புகள் வரக்கூடிய பட்ஜெட்ல இருக்குமா?
சரி, இந்த இந்த பண வீக்கத்தை இன்ஃபிளேஷனை பொறுத்தவரை மாதா மாதம் மாறக்கூடிய தன்மை வந்தது. இந்த மாதம் நம்ம ஒரு சில காரணங்கள் இருக்கலாம். நம்ம வந்து மழை அதிகமாக வந்தாலும் ஃபுட் இன்ஃப்ளேஷன், நம்ம வந்து விவசாய பொருட்கள் அழுகி போய்விடும், அதனால விலை ஏறும். மழையே இல்லை அப்படின்னாலும் உற்பத்தி குறைஞ்சிடும், அதனால விலை ஏறும். ஸோ அது வந்து மாதா மாதம் நம்ம பார்க்காம ஒட்டுமொத்தமாக பத்தாண்டு காலமா பார்க்கும் பொழுது பணவீக்கத்தை இந்த அரசு கட்டுப்படுத்தியது போல் இதற்கு முன் இருந்த பொருளாதார மேதை மன்மோகன் சிங் அரசு வந்து கட்டுப்படுத்தல நம்ம சொல்லலாம். அவர்களுடைய ஆவரேஜ் இன்ஃபிளேஷன் எட்டு பெர்சன்ட் பக்கமா இருக்கு. நம்முடைய ஆவரேஜ் இன்ஃபிளேஷன் வந்து அஞ்சு பெர்சன்ட்டுக்கு கீழே. ஆக வந்து இந்த பணவீக்கம் என்பது அந்தந்த காலகட்டத்துல மாதம் மாதம் ரிவ்யூ பண்றாங்க. ரிசர்வ் வங்கி வந்து மாதம் மாதம் அந்த மானிட்டரிங் ஃபைனான்சியல் கமிட்டி இருக்கு. அதுல வந்து மாதம் மாதம் அவங்க வந்து அமர்ந்து அந்த மாதத்திற்கான வந்து பணவீக்கத்தை ஆய்வு செய்து அதற்கான மாற்றத்தை கொண்டு வராங்க. ஸோ அதனால வந்து அந்த பணவீக்கத்தை பொறுத்தவரை அரசு தேவையான நடவடிக்கைகள் எடுத்து கட்டுக்குள் வைத்திருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு சில இடத்துல வந்து நம்ம அரிசி ஏற்றுமதி தடை பண்ணாங்க, பணவீக்கம் கட்டுப்படுத்துறதுக்கு அப்புறம் திரும்ப வந்து ஏற்றுமதி தடையோட விளக்குனாங்க. உணவுப் பொருட்கள், காய்கறிகள் அப்படியே வந்து அந்தந்த மாதம் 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 வந்து நடக்கும் ஆய்வுக் கூட்டத்தில் என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுத்துட்டு தான் இருக்காங்க. இது வந்து ஒரு ரெஸ்பான்சிவ் கவர்மெண்ட். அந்த குறைகள் வரும்பொழுது அதற்கான நடவடிக்கை உடனடியாக எடுக்கிறாங்க. அப்படி எடுத்ததால் தான் பணவீக்கம் கட்டுக்குள் இருக்கு. இன்னைக்கு வந்து நமக்கு வந்து இன்னொரு மிகப்பெரிய முடிவு என்னன்னு பார்த்தோம்னா, மிகப்பெரிய திட்டம்ங்கிறது வந்து நமக்கு ஒரு ஒரு எட்டு எண்பது கோடி மக்களுக்கு இந்தியா முழுக்க ஒரு ஒருத்தருக்கு வந்து அஞ்சு கிலோ அரிசி மாதம் மாதம் அரசு இலவசமா கொடுக்குது. இதுல வந்து ரெண்டு பெனிஃபிட் நம்ம பார்க்கலாம். ஒண்ணு வந்து அரசு கொள்முதல் செய்யும் நெல், நெல்லு கோதுமை, அரசு கொள்முதல் செய்யும் விலை தான் அதிகபட்ச விலையா இருக்கு சந்தையில.
ஸோ அப்ப அரசு வந்து அதிக அளவில் வந்து நெல், கோதுமை கொள்முதல் பண்ணி, அதை அதிக அளவில் மக்களுக்கு விநியோகம் செய்யும் பொழுது, ஒரு பக்கம் விவசாயிகளுக்கு அதிக விலை கிடைக்குது. இரண்டாவது பக்கம் வந்து நம்ம மக்களுக்கு விலை இல்லாமல் ஐந்து கிலோ அரிசி மாதம் மாதம் அது வந்து உங்களுக்கு வந்து அஷ்யூர்டாக உறுதியாக கிடைக்குது. இதுவே வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. பணவீக்கத்தை பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவதில் இந்த மாதம் ஐந்து கிலோ அரிசி திட்டம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இதை வந்து எதிர்க்கட்சிகள் மூடி மறைக்க நினைக்கிறாங்க. ரெண்டு பக்கம் ரெண்டு சைடும் வந்து அட்வான்டேஜ். விவசாயிக்கு அதிக விலை, நுகர்வோருக்கு வந்து குறைவான விலையை இலவசமா வந்து அரிசி கிடைக்கும்.
India's number one A I empowered institution, J K K N.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
J K K N Institution, Kumarapalayam.